மரண குழிகளாக மாறிய சின்னமனூர் சாலைகள், அலட்சியத்தில் சின்னமனூர் நகராட்சி நிர்வாகம். தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சியில் சாலைகளின் நிலை மிகவும் மோசமடைந்து பொதுமக்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் உள்ளதாக புகார்கள் எழுந்துள்ளது. குறிப்பாக 3 முக்கிய இடங்கள் மரண குழிகளாக உருவெடுத்துள்ளது. சின்னமனூரில் இருந்து இரசை கிராமத்திற்கு செல்லும் சாலையின் நடுவே வாகன ஓட்டிகள் நிலை தடுமாறி விழும் வகையில் மிகப்பெரிய பள்ளங்கள் ஏற்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் இந்த பகுதியில் பயணிப்பது பெரும் சவாலாக மாறியுள்ளது. நகரின் பிரதான சாலையான சீப்பாலக்கோட்டை சாலையில் பள்ளிவாசல் எதிரே உள்ள ஆபத்தான பள்ளத்தை மறைப்பதற்காக அங்கிருப்பவர்கள் ஒரு பெரிய கல்லை நட்டு வைத்துள்ளனர். போதிய வெளிச்சம் இல்லாத நேரங்களில் இந்த கல்லை பார்க்காமல் மோதி விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. நோயாளிகளும் கர்ப்பிணிகளும் அவசரமாக செல்லும் அரசு மருத்துவமனை சாலையிலேயே ராட்சத பள்ளம் ஒன்று உருவாகியுள்ளது. இதனால் அவசர சிகிச்சைக்கு செல்லும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் கூட சிரமத்திற்கு உள்ளாகிறது. நிர்வாகத்தின் இந்த அலட்சிய போக்கால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். நகராட்சி நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு உயிர் சேதம் ஏற்படும் முன்பாக இந்த சாலைகளை சீரமைக்க வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செய்தி தொடர்பாளர் அன்பு பிரகாஷ், தேனி மாவட்ட தலைமை செய்தியாளர், Tamilnadu today.
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம். ஒரே ஒரு கால் போதும். உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜுகள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், 24 மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க. SR gap Kanyakumari.